அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு நம்மளுடைய கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனில் உள்ள வேலைவாய்ப்பு தான். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் டிபார்ட்மெண்ட், அந்த மாதிரி ஸ்பெஷல் அந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒப்பந்த அடிப்படையிலான ஒரு பணி தான் இது. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Chennai city partnership between government of Tamil Nadu அதுக்கும் and World Bank funded by the Nirbhaya fund அதில் வந்து வெளியாகக்கூடிய ஒரு போஸ்ட்டு தான். இந்த போஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா PROGRAM CO-ORDINATOR அப்படிங்கிற போஸ்ட்டு ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்குது. இதுக்கு இதுக்கு அப்ளை பண்ணுற பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் எப்போன்னா பதினஞ்சு ஜூலை. ஸோ அப்ளிகேஷனை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ராப்பராக வந்து நீங்கள் வந்து எல்லா காப்பீஸையும் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணி ஃபில்லப் பண்ணிவிட்டு superintending engineer special project department greater Chennai corporation Muthamizh Arignar Kalaignar Mu Karunanidhi building Ripon building complex Chennai ஆறாயிரத்தி மூணு இந்த இதுக்கு நீங்கள் அனுப்பணும். நீங்கள் மெயில்லையும் வந்து நீங்கள் அனுப்பணும். இதுக்கு என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டருக்கு என்ன தகுதி அப்படின்னா மாஸ்டர் இன் சோசியல் ஒர்க்கு படிச்சிருக்கணும், எம்எஸ்எல் படிச்சிருக்கணும். மினிமம் ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ண அனுபவம் வேணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இது பார்த்திங்கன்னா ஒன் இயர் தான் இது கான்ட்ராக்டட் பேசிஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு. ஓகேங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து தற்காலிகமான ஒரு வேலைவாய்ப்பு தான், கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு என்னென்ன எந்த ஃபீல்டில் வந்து அனுபவம் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வேலைவாய்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு அதையும் அதையும் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் தராங்க, ஐம்பதாயிரம் ரூபா எல்லா இன்க்ளூசிவும் சேர்த்து. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் அப்ளிகேஷனை கீழே இருக்குது, அதை நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு உங்களுடைய எல்லா காப்பீஸையும் நீங்கள் நான் சொன்ன அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிடணும். ப்ளஸ்ஸு அதனுடைய மெயிலுக்கும் நீங்கள் அனுப்பிச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா பதினஞ்சு ஜூலை அன்னைக்கு வர வர வரைக்கும் எல்லா சிவியையும் வாங்கிட்டு அதை என்ன பண்ணுவாங்கன்னா அதை இவங்க ஸ்க்ரூட்னி பண்ணி அதில் யார் அவங்களுடைய அப்ளிகேஷனில் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு அந்த தேவையான நாலேஜ் யாருக்கு இருக்கோ அவங்கள வந்து என்ன செய்வாங்கன்னா இன்டர்வியூ எடுத்து இவங்க போஸ்டிங் பண்ணுவாங்க.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்லி ஃபீமேல் கேண்டிடேட் தான் இந்த இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும், எல்லாரும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதனுடைய டீட்டெயில். இது இதுக்கு வந்து நம்ம நம்ம இது வந்து என்ன அப்படின்னா இந்த ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா நிர்பயா ஃபண்டு. ஸோ நிர்பயாங்கிறது உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ சைல்டு அந்த பெண்களினுடைய அந்த பாதுகாப்பு தொடர்பான அவங்களுக்கான ஒரு இதுதான் இது. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். எம்எஸ்டபிள்யூ படித்த உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த அப்ளை பண்ணுறக்கூடிய அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் நீங்கள் கால் நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.